அடுத்த செய்தியாக கேரள மாநிலம் கண்ணூர் அருகே வந்து செக் போஸ்ட் இருந்திருக்கு. அதில் சாதாரண ரெகுலர் செக்கப் நடந்திருக்கு. அதில் ஒரு பிரைவேட் பஸ்ஸில் நூற்றி ஐம்பது வெடிகுண்டு பொருட்கள் பேக்கில் பேக்டு பண்ணி இருந்திருக்கிறத கேரள காவல்துறை அதை சீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆச்சரியம் இல்லை. இப்போ நமக்கு என்ன டவுட்டுன்னா, இந்த பஸ்ஸில் வந்தது இது யாருக்கு அப்படின்னு அங்கே வந்து போட்டி உண்டு ஜிகாதிகளுக்கும் அதே நேரத்தில் க ஆளும் கம்யூனிஸ்ட் அரசாங்க. அது வந்து அங்கே வந்து பொலிட்டிக்கல் மர்டர் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கும். சிபிஎம் அங்கே எப்படி செயல்படுதுன்னு பார்க்குறோம். அவங்களுக்கு பொலிட்டிக்கல் ஆப்போனண்ட்டை எப்படி டீல் பண்ணுவாங்க, அதாவது அவங்க தான் பேசுவாங்க அதிகமாக ஜனநாயகம், ஜனநாயக மாண்பு, மனித நேயம், உலகளாவிய மனித நேயம் அப்படின்லாம் அவங்க வந்து சொல்லாடல்களில் இருக்கும். இப்போ சு வெங்கடேசனை பேச சொன்னீங்கன்னா அவர் வந்து அப்படியே க கரை புரண்டு ஓடும் மனித நேயம்னா. சரி, இவங்களுக்கு எதிராக யாராவது பேசிட்டாங்கன்னா அந்த நேரத்தில் அவங்களுக்கு மனித நேயம் வராது, அவனை போட்டு தள்ளு அப்படின்னா. இன்னும் சொல்லப்போனால் அவங்க கட்சியிலேருந்து வெளியில போய் வேற ஒரு சித்தாந்தத்தை நோக்கி அவங்க போனாங்கன்னா உடனே அவங்கள போட்டு தள்ளு அப்படிங்கிற அளவுக்கு ஜனநாயக ரீதியான ஒரு கட்சி தான் சிபிஎம். அது அதனால தான் அதை வந்து அரசியல் ஓநாய் அப்படிம்பாங்க. ஏன்னா அது ரத்த வெறி பிடித்து தான் இருக்கும். உலகளாவிய கம்யூனிசமும் அப்படிதான். அந்த உலகளாவிய கம்யூனிசம், அதாவது வெளிநாட்டிலிருந்து அந்த சித்தாந்தத்தை வந்து உள்வாங்கியவர்கள் தான். அதனால அதே போல தான் இங்கேயும் அவங்க செயல்படுவாங்கங்கிறது ஒரு பண்ணு ஒரு பக்கம். அப்புறம் ஜிகாதிகளுடைய ஆக்டிவிட்டி அங்கே இருக்குது. அதை நீங்கள் ஒரு சில ஊர் பேரை சொல்கிறீங்க, அது வந்து நமக்கு தெரியுது. இது இது எந்த வகையான இந்த ஆயுதங்களை எடுத்துகிட்டு போயிருக்காங்க, இது திடீர்னு வந்து அரசே வந்து அவங்களுக்கு தேவையான தோட்டாக்களை எடுத்துகிட்டு போனாங்க, நாளைக்கு விசாரணையில் மாற்றி சொல்ல போகிறாங்களா, இது வந்து பாதுகாப்பாக எடுத்துகிட்டு போகணுங்கிறதுக்காக இப்படி எடுத்துகிட்டு போனோம், டிரான்ஸ்போர்ட்டேஷன் எங்களுக்கு அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு ஏதோ ஒரு காரணம் சொல்லலாம். இது உண்மையிலே இல்லை. சரி, இது இதோட முடிஞ்சதா அப்படின்னா ஒரு ஒரு மாதத்திற்கு முன்னு ஒரு செய்தி வந்தது. அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் பெரிய அளவு எதுவும் வரல. திருஷ்ய நியூஸ் அப்படின்னு கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு லோக்கல் நியூஸ் சேனலில் வந்த செய்தி. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஊர் பேர் படிக்கிறேன், அது சரியாக நான் படிக்கிறேனான்னு தெரில. அங்கே இருக்கிற மலையாளிஸ் யாராக இருந்தால் தான் சொல்லணும். இந்த இரட்டு பெட்டா அப்படின்னு சொல்கிறதா இல்லை இருட்டு எருட்டுப்பட்டா அப்படின்னு சொல்கிறதான்னு தெரில. அந்த ஊரில் வந்து பெட்டி பெட்டியாக வெடி பொருட்களை, வெடி மருந்துகளை கைப்பற்றிருக்காங்க. இதெல்லாம் எங்கே போகுது, ஏன் தொடர்ச்சியாக அங்கு குவிக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. இந்த கேரளாவுடைய அந்த இதையே நமக்கு டெமோகிராஃபிக் சேஞ்ச் இப்போ அங்கங்கே ஆகிட்டு இருக்கிறது ஒன்று தெரியும். ஏன் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அரசியல் கொலைகள் அங்கே அதிகமாக நடந்துட்டு இருக்கிறது தெரியும். இதை வந்து உள்துறை அமைச்சகம் வந்து கூர்ந்து கவனிக்கணும். இந்த ஆளும் அரசு வந்து பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக தான் பல நேரங்களில் செயல்படும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, உள்துறை அமைச்சகம் இன்னும் வந்து க விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு விஷயமும் இருக்குது. இது சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாகும். என்னென்னா, கடந்த மகளிர் தினம் நடந்தது மார்ச் எட்டு.
மார்ச் எட்டு.
உலகளவில் பெரிய அளவில் கொண்டாடினாங்க. இந்தியாவிலையும் பல ஈவெண்ட்ஸ் கொண்டாடினாங்க. மத்திய அரசுடைய ரிசர்வ் பேங்க் தெரியும் நமக்கு. அந்த ரிசர்வ் பேங்கோடைய கொச்சி பிரான்ச் தலைமை அலுவலகம் கொச்சியில் இருக்குது. அங்கே அந்த ஒரு ஈவெண்ட்டு நடக்குது. அதுக்கு ஒரு சீஃப் கெஸ்ட் மாதிரி ஒருத்தவங்களை கூப்பிட்ருக்காங்க. சி how this Kerala வந்து இப்போ இந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக சொல்ல வேண்டியதாக இருக்குது. அவங்க சீஃப் கெஸ்ட்டை கூப்பிட்றாங்க. அவங்க வந்து சோகால்டு ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க பேர் ஷாயினா அப்படின்னு பேர். அவங்க தான் இப்போ அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா கேக்கெலாம் வெட்டுவாங்க. ஷாயி அவங்க சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்றாங்க. இதில் என்ன உனக்கு வயிறு எரியுதா? அந்த ஷாயினா நீ பேரை ஏதோ சொல்கிறப்பே உனக்கு உனக்கு வயிறு எரியுது. இன்னைக்கு இந்த நியூஸ்லேயும் அவங்கள பற்றி பேசாமல் இருக்க மாட்டே நீனு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இவங்க மேலே வேற என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க மேலே ஒரு ஊப்பா சட்டம் ஒன்றும் இருக்குது. இவங்க மதானிங்கிற கோவை குண்டு வெடிப்புக்கு ஆதரவாக செயல்பட்ட ஒரு மாஸ்டர் மைண்ட் இருந்தார் மதானின்னு. அவரோடு கூட்டு செய்தி செய்தவருங்கிற வழக்கு அவர் மீது இருக்கு. அவரை கூப்பிட்டு ரிசர்வ் பேங்கோடைய அந்த மகளிர் தினத்திற்கு அவரை சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டு கேக்கு வெட்டியிருக்கிறாங்க. இதை இந்திய உள்துறை அமைச்சகம் கவனிக்கணுமா கவனிக்கக்கூடாதா? நிதி அமைச்சகம் கவனிக்கணுமா கவனிக்கக்கூடாது? அந்த ரிசர்வ் பேங்க் ஏன் இவரை கூப்பிட்டாங்க? என்ன இன்ஃப்ளூயன்ஸ்? அங்கே இருக்கக்கூடியவங்க யார் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்காங்க? பேங்கர் பெரிய பெரிய ஆள் எவ்வளோ பேர் கேரளாவில் இல்லாத ஆளா? ஃபினான்ஷியல் இதில் டாப் மோஸ்ட்ல இருக்கிறவங்க. இவர்களை போன்றவர்களை ஏன் கூப்பிடணும்? இன்னொன்று, இது போன்றவர் தான் உமனுடைய ஐக்கானா அப்படிங்கிற ஒரு கேள்வி. கேரளாலேருந்து எவ்வளவு பெண் கலை இலக்கியம் நீங்கள் எதை எடுத்துக்கிட்டாலும் எல்லாத்துலேயும் கேரளாவுடைய பெண்கள் ஏதோ ஒரு இடத்துல உச்சத்தில் இருக்காங்கல்ல, அவங்கள கூப்பிட்டெல்லாம் நீங்கள் கொண்டாடலாம்ல. ஒரு சோகால்டு ஜேர்னலிஸ்ட்டுங்கிற ஒரு போர்வையில் இருக்கக்கூடிய ஊப்பா சட்டத்தினால வழக்கு நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளை கூப்பிட்டு நீங்கள் ப்ரோக்ராமுக்கு சீஃப் கெஸ்டாக கூப்பிடுறீங்கன்னா அந்த மாநிலம் எவ்வளவு ஒரு ஒரு எச்சரிக்கையாக நாம் கவனிக்க வேண்டியது இருக்கிறது. இதை உள்துறை அமைச்சகம் இன்னும் கூர்ந்து கவனிக்க வேண்டும். நம்மளுடைய இன்ஸ்டிடியூஷன் தான் ரிசர்வ் பேங்க்கு, ஆனால் அங்கே இருக்கிறவங்க யாரை கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இதை உள்துறை அமைச்சகம் இன்னும் விழிப்போடு கவனித்து இதில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு தொடர்ச்சியாக இந்த கவர்மெண்ட்டு சிபிஎம் கவர்மெண்ட்டு நடுவே எடுக்குமான்னு தெரியாது. எப்படி இங்கே என்ஐஏ பல வழக்குகளை கையாளுதோ அதே போல் கேரளாவிலையும் பல இது போன்ற வெடிகுண்டு கடத்துறது, துப்பாக்கி பறிமுதல், வெப்பன்ஸ் இது பண்ணுறது, பல ரயில்வே ரயில் விபத்துகள் நடக்கிறது, தீப்பிடிக்கிறது திடீர் திடீர்னு ஆக்சிடென்ட் மூலமாக பல கொலைகள் செய்கிறது, தங்க கடத்தல் மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கு.
ட்ரக்கு பெரிய அளவில் படும். பார்த்தீங்கன்னா பத்து பேருக்கு ஹெச்ஐவி பாசிட்டிவ் வந்திருக்கு. என்னன்னா ஒரே ஆள் ஒரு இன்ஜெக்ஷனை பத்து பேர் ட்ரக்கு யூஸ் பண்ணியிருக்கான், பத்து பேருக்கும் ஹெச்ஐவி பாசிட்டிவ் வந்திருக்குங்கிற ஒரு செய்தி இப்பொழுது வந்திருக்கு.
சரி.
இந்த அளவுக்கு அங்கே ட்ரக் மாஃபியாவும் அதிகமாகிட்டு இருக்கு. இதையெல்லாம் உள்துறை அமைச்சகம் கூர்ந்து கவனிக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்முடைய பார்வை.